கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு அவருடைய பிள்ளை என்ற அதிகாரமும் அந்தஸ்தையும் பெற்றிருக்கிற நாம் புறஜாதியரும் அந்நியரும் ஆகிய ஜனங்கள் நடுவில் இருக்கிறோம். அவர்கள் மத்தியிலே நாங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் நாங்கள் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இந்த நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் எபேசியர் நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது: உணர்வில்லாதவர்களாய் சகல விதமான அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். உணர்வில்லாதவர்களாய் சகல விதமான அசுத்தங்களை ஆவலோடு நடப்பிக்கிறவர்கள். நம்ம என்றைக்கு உணர்வற்று போகிறோமோ, ஒரு காரியத்தை செய்யும் பொழுது, தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த காரியத்திலே நமக்கு உணர்வற்ற ஒரு விறைப்புத்தன்மை, அது பிள்ளையா சரியா என்று சொல்லக்கூடாத அளவுக்கு அது உணர்வற்ற ஒரு நிலைமைக்கு நம்ம போகும் பொழுது ஆவலோட சகல அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். ஆகவேதான் ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு புறஜாதியர் மத்தியில அந்நிய ஜனங்கள் மத்தியில இருக்கிற நாம் அப்படிப்பட்ட உணர்வற்றவர்களாக சகல அசுத்தங்களை ஆவலோடு நடப்பிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. ரோமர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே அங்கே அழகா சொல்லப்படுகிற இன்னொரு காரியம், அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாதபடி ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனையிலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது என்று வரும். நம்ம என்றைக்கு உணர்வற்று போகிறோமோ அவளோட நாங்கள் அசுத்தங்களை நடப்பிக்கிறவர்களாய் மாறுவோம். எங்களுடைய உணர்வில்லாத எங்களுடைய இருதயம் இருள் அடைந்து போகும், இருள் அடைந்து போகும். சகல அசுத்தங்களை அருவருப்புகளை நாம் ஆவலோடு நடப்பிக்கிறவர்களாய் மாறுவோம். தீத்து முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, சுத்தமானவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தமானவர்களுக்கு அவிசுவாசிகளுக்கு எந்த ஒன்றும் சுத்தமாயிராது, அவர்களுடைய புத்தியும் மனச்சாட்சியும் அசுத்தமாயிருக்கும். பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளைகள். தேவன் நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளை என்ற அந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு சகலமும் சுத்தமாயிருக்க வேண்டும். நாம் சகலத்தை சுத்தமாயிருக்கும்படி ஆண்டவர் அழைக்கிறார். நாம் அசுத்தமானதை அருவருப்பானதை நடப்பிக்கிறவர்களாக அல்ல, நாங்கள் சுத்தமான இருதயத்தோடு கர்த்தருக்கு பிரியமானோட இருக்க அழைக்கப்படுகிறோம். அதனாலதான் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, ஆனபடியா நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
நாம் அவர்கள் மத்தியில் இருந்தாலும் அவர்களுக்குரியவர்கள் அல்ல, அவர்களுடைய கிரியைக்கு உடன்படுகிறவர்கள் அல்ல. நாம் அவர்களை விட்டு வெளியேற வேண்டும், அவருடைய கிரியைகளை விட்டு வெளியேற வேண்டும், அவர்கள் செயல்களை விட்டு நம்ம வெளியேறும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஏனென்றா அந்த காரியத்தோடு நம்ம ஒன்றிணைந்து போக முடியாது. அவருடைய கிரியைகளையும் செயல்களோடு நம்ம ஒருமனப்பட முடியாது. கர்த்தர் அந்த காரியங்களிலிருந்து எங்களை வேறு பிரிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. அந்த காரியத்திலிருந்து நம்ம அசுத்தமானதை அருவருப்பையும் நாங்கள் ஆவலோடு நடப்பிக்கிறவர்களாக அல்ல. எங்களோட உணர்வற்ற அந்த இருதயம் இருளடைந்து போற நிலைமையில் இல்லை. நாங்கள் அப்படிப்பட்ட ஜனங்களுக்குள்ளே நாம் இருக்காதபடி நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், பரிசுத்த இரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள் என்ற உணர்வோடு கூட நாம் அவர்கள் நடுவில் இருந்து அந்த கிரியைகளில் இருந்து வெளியேறி கர்த்தருக்கு உகந்த பாத்திரங்களாக இருக்க கர்த்தர் தாமே உங்களுக்கு கிருபை செய்வாராக. God bless you all.